வணக்கம், நான் தான் சௌமியா. அண்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக காணாமல் போயிட்டு திரும்ப இப்போ தான் vlog உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ கரண்ட்டாக என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்ன ஒர்க்கு அண்டு பிஸ்னஸை பற்றின அப்டேட், ஸோ பிஸ்னஸில் எப்படிலாம் எங்கெல்லாம் என்னெல்லாம் வாங்குகிறேன் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு நாள் vlog. So வீட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு ட்ராவலும் பண்ணிக்கிட்டு ஸோ எப்படி இந்த ஒரு ஒரு நாளையும் நான் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் கரெக்டாக இப்போ நான் ஷேர் பண்ணி வந்திருக்கேன். ஸோ இது ஒரு இனிமையான ஒரு காலை நேரம். ஸோ காலையில் சீக்கிரமாக அன்றைக்கி எழுந்தாச்சு. எழுந்து அன்னைக்கான ரொட்டீனை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எழுந்துறதுலாம் ரொம்ப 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 ரேர் ஆகிடுச்சு. ஏன்னா நைட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகுது. ஸோ ஏன் லேட்டு, என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அன்னைக்கு ஆக்சுவலாக நான் ஏன் சீக்கிரமாக எழுந்தேன்னு எனக்கே தெரியல. பட் ஆனால் கொஞ்சம் இயர்லி மார்னிங்காகவே எழுந்து கொஞ்சம் நேரம் நின்று ஜன்னல் வழியாக வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு காலையில் லன்ச் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்காக அந்த ஒர்க்கும் போயிட்டே இருந்தது. அண்ட் கொஞ்சம் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதுக்காக என்னோடய ரொட்டீன் பேக் டு ரொட்டீன்குள்ளார வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு குக்கிங்கும் பண்ணிக்கிட்டு அண்ட் பாப்பா பார்த்துக்கிட்டு அண்ட் பிஸ்னஸ் ஆர்டர் எடுக்கிறது, பேக் பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்குறது எல்லாமே வந்து அந்த டைமில் கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்ததுனால டீ காஃபிக்கு அடிக்ட் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துச்சு. வெளியே நிறையா சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அண்டு அம்மா வீட்டில் நிறையா டைம் சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அன்னைக்கு நான் தான் வந்து கோலம் போடணும், அதனால் போயிட்டு குக்கிங்கில் என்னெல்லாம் வைக்க முடியுமோ அங்கே வச்சுட்டு கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டேன். நீங்கள் எப்படி என்னோடய கோலத்தை மிஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நானுமே இங்கே வந்ததுக்கப்புறம் மிஸ் பண்ணுறேன். ஒன்று லேட்டாக எழுந்துருவேன். ஸோ ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே கீழே போய் கோலம் போட முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா மறந்துடுவேன். ஸோ கோலம் போடுறதையே மறந்துடுவேன். அந்த மாதிரி தான் இப்போல்லாம் ரொட்டீன் நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நான் சாமி ரூமில் போடுற கோலம் அதெல்லாமே இனிமேல் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கிராம்பு போட்டு கொஞ்சம் தண்ணி குடித்தேன். இந்த தண்ணி வந்து அப்படியே குடித்த உடனே ஒரு மாதிரி அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே போய் நம்மளை அப்படியே காஃபிலாம் குடித்தோடனே ஒரு மாதிரி பிரிஸ்காகும்ல, அந்த மாதிரி ஆகும். அதுக்காக அது. அண்ட் சாம்பாருக்கு ஒரு பக்கம் பருப்பு, அதில் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே போட்டு வேக வைக்கிறதுக்காக அது. ஒரு பக்கம் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். ஸோ அந்த பக்கம் அது நடந்துட்டு இருந்தது. இது வந்து முன்னாடி எடுத்த vlog. ஏன்னா இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து லன்ச் வந்து வெளி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் முன்னாடி எடுத்த vlog. அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் பேக் எடுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கேயும் வந்து சன்லைட் வந்து சூப்பராக உள்ளார வரும். உள்ளார வந்தோடனே அது அழகாக சாமி ரூமில் கரெக்டாக சாமி ஃபோட்டோவில் வந்து அழகாக படும். அது காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்து கதவெல்லாம் திறந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். அண்ட் பாப்பாவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு எல்லாத்துமே பேக்கிங் வேலை எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ இன்னொரு பக்கம் கொஞ்சமாக வந்து ஆயில் மசாஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கொஞ்சமாக ஆயில் வந்து வச்சுருக்கேன். நல்லா அதில் வந்து கொஞ்சமாக வந்து கிரா ஏ இது சாரி மிளகு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஹீட்டை இது பண்ணும். ஸோ டீடாக் ஜூஸ் குடிக்கிறதுக்காக அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ எடுத்துலாம் வைப்பேன், பட் ஆனால் மறந்துடுறேன். இப்போல்லாம் அப்படி தான் பண்ணுறேன். அண்ட் ஆயில் மசாஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளே பண்ணிக்கிறத விட வேறு யாராச்சும் ஒருத்தவங்க நமக்கு பண்ணி விட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் அந்த ஃபீல் வந்து நல்லா தூக்கம் வர அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா ஸோ வேறு யாராவது ஒருத்தவங்க பண்ணி விடணும், அதுக்கு தான். ஸோ அதனால தான் தன்யாவோட அப்பாவோட ஹெல்ப்போட அன்னைக்கு ஆயில் மசாஜ். பட் என்ன ஒரு நூறு முடியிலேருந்து இரநூறு முடி வந்து கையில் எடுத்து கையில் கொடுத்துருவாரு. ஸோ அது ஒன்று. அண்ட் பாப்பாவுக்கு அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சப்பாத்தி, சாரி பீட்ரூட் பூரி கேட்டிருந்தா, ரெட் கலர் பூரி கேட்டிருந்தா, சரி அதனால் அவங்களுக்கு அதுவும் ஸ்நாக்ஸுக்கு கேரட் ஆல்மண்ட் வச்சுருக்கேன். பூரி சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஸ்நாக்ஸுக்கு குக்கும்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாவில் எனக்கு கொஞ்சமாக வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ சப்பாத்தி வந்து கொஞ்சம் ஆயில் போட்டிங்கன்னா தான் அந்த கலர் வந்து இன்னும் நல்லா தெரியும். ஸோ நான் ஆயில் இல்லாமல் கடகடன்னு போட்டதுனால அது இந்த மாதிரி இருக்குது. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும். அண்ட் நான் வைக்கிற இந்த சாம்பார் இந்த காம்பினேஷன், அதாவது பூரிக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு தாளிப்பு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் தன்யா அப்பாவுக்கு பூரியும் எனக்கு சப்பாத்தியும் அப்படின்ட்டு கொஞ்சம் என்னோட என்னோடய ஃபுட் ஹேபிட்டை அன்றைக்கி தான் சேஞ்ச் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலாக. இல்லைனா அப்போ என்ன இருக்கோ அதை சாப்பிட்ருவோம், இல்லைனா காலையில் சாப்பிட மாட்டோம். அண்டு ஃபோனு லேப்டாப்பு பேக்கிங்கு அப்படியே கவனம் ஃபுல்லாக அதிலே இருக்கும். அண்ட் அன்னைக்கு ரொட்டீன் காலையோட முடிஞ்சிருச்சு. அதோட மதியம் அம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் மறுநாள் வந்து டியூஸ்டே, அதனால் கிச்சன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன் பெருசாக வீடியோ எடுக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டே ஒர்க்கும் பார்க்கணும் அப்படின்னா ஸோ வீடியோ ஃபோனு ஹேண்டில் பண்ணுறது, அதை வந்து ஒரு பொசிஷனில் வைக்கிறது, அதுக்கெலாம் நிறையா டைம் எடுக்கும். அந்த வேலை அந்த டைமில் நான் வேறு ஏதாவது ஒரு வேலை செஞ்சிடலான்னு தான் எனக்கு தோணுமே தவிர அந்த டைமில் வீடியோ எடுக்கணுன்றது மைண்டுக்கு வரவே வராது. ஸோ அன்னைக்கு வந்து என்னென்னலாம் பேக்கிங்கோ அதெல்லாமே முடிச்சுட்டு அண்ட் ஈவினிங் போல் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்கிற டைம் ஆல்மோஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் பேக்கிங் வேலை எல்லாமே இருக்கும். அண்ட் பேக்கிங் முடிச்சுட்டு செவன் ஓ கிளாக் போல் தான் வீடை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்துக்கிட்டு போ கொரியரில் எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு நாங்கள் கிளம்பணும். ஸோ அதனால் செவன் ஓ கிளாக் வரைக்கும் பெருசாக எந் வேறு எந்த வேலையுமே இருக்காது. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு எழுதுறது, அவங்க என்கொயரிஸ் எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுக்கறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் கொஞ்ச நேரம் என்கொயரி ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க கொஞ்ச நேரம் பேக்கிங் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க பேக்கிங் பண்ணும்போது நான் கொஞ்சம் வேலை பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா அவங்கள வீட்டு வேலை ஏதாச்சும் நான் செய்கிறேன் அப்படின்னா ஸோ தன்யா அப்பா ஃபுல்லாக அந்த வேலை பார்த்துப்பாங்க. தன்யா வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு உள்ளார டிவி பார்த்துட்ருப்பாங்க. ஆல்மோஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி எட்டு மணி ஆயிடுச்சு. நைட்டு எட்டு மணி வரைக்கும் நாங்கள் பேக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்ருந்தோம். அதனால தான் மோஸ்ட் ஆஃப் ரொம்ப நிறையா பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா ஆன்லைனில் ரிப்ளை இருக்கவே இருக்காது. அது இல்லாமல் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அப்போ பேக்கிங்லாம் பண்ணி வச்சாச்சு. இப்போ அழகாக அதில் வந்து நேம் மட்டும் ஒட்டிட்டு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே டெலிவரி கொடுத்துட்டு ஆஃபீஸ்லேருந்து, அதாவது கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போது டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பத்து. ஸோ கரெக்டாக வந்து பத்து பத்துக்கா அங்கே வந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிப்போம். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ நேரம் வந்து எனக்கு அங்கே டைம் வந்து நிறையா வந்து அந்த இடத்துலையே போயிட்டே இருக்கும். அண்ட் மறுநாள் வந்து டியூஸ்டே அப்படின்றதுனால நாங்கள் வந்து வெத்தலை, அதுக்கப்புறம் வாழைப்பழம், பூவு எல்லாமே வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக அதுதான் வந்து ஒரே ஒரு கடை தான் திறந்துருந்தது அந்த டைமுக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை அங்கே வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்துட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கெலாம் எழுந்தாச்சு. இன்றைக்கி ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வேக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டியூஸ்டே, அதனால் மற்ற எல்லா வேலையுமே நான் கடகடன்னு முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கெலாம் வெத்தலை தீபம் போடுவேன். ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஒன் இயராக வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கேன். அண்ட் ஒரு ஒரு டியூஸ்டே கூட நான் மிஸ் பண்ணது கிடையாது. அதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய மிராக்கல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். நான் ஒரு டியூஸ்டே கூட மிஸ் பண்ணது கிடையாது. நான் வெளியே இருந்தால் கூட ஏதாவது ஒரு கோவிலில் போய் விளக்கு போட்டுருவேன். இப்போ கூட நான் டியூஸ்டேல எங்கேயா வெளியே போகிறேன் அப்படின்னா எந்த டைமில் எங்கே விளக்கு போடலாம் அப்படின்னு பார்த்துப்பேன். அப்படி இல்லைன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்து எல்லா வேலையும் முடித்து வச்சுடுவேன். நைட்டே காலையில் எழுந்து வீடை க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றுற வேலை மட்டும் வச்சுக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ அப்படி தான் அன்னைக்கு காலையில் நாங்கள் விளக்கு போட ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு எங்கே போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து முக்கியமான ரா மெட்டீரியல்ஸில் இருந்து உங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தேவையான பொருள் எல்லாமே எங்கே சீப்பாக குவாலிட்டியாக கிடைக்குன்றதை ஃபர்ஸ்ட்டு நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அந்த பொருள் எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே நம்ம நிறையா பிஸ்னஸ் ஐடியா யோசிச்சு வச்சுருப்போம். ஒன்று ஒன்று பார்க்கும்போது அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, நிறையா ரீல்ஸ் பார்க்குறோம், நிறையா வீடியோஸ் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய யோசனைகள்லாம் வரும். பட் ஆனால் அது எது நமக்கு செட் ஆகுன்றதை யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிஸ்னஸ் வந்து நான் வந்து பிளான் பண்ணவே இல்லை, யதார்த்தமாக நடந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு விஷயமா எனக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சுது. இதுதான் உண்மை. நான் எதுவுமே பிளான் பண்ணி நான் வந்து பிளான் பண்ணது என்னென்னா வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது. நான் ஃபர்ஸ்ட்டு சாரீ பிஸ்னஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெழுகுவர்த்தி வாங்கி ஊற்றுனேன் அப்படின்ட்டு நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணேன். எல்லாமே ஃப்ளாப்பு தான். ஆனால் ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயம் வந்து டக்குன்னு நமக்கு கை கொடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கை கொடுத்தது தான் இது. ஸோ ஃபோட்டோஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஸ் ஐட்டம்ஸில் இருந்து விளக்கு, அண்ட் பூஜை ஐட்டம்ஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்பர் நான் கமெண்ட்லேயும் வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன், லாஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். ஸோ யாருக்காச்சும் வேணும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் சீக்கிரமாக கிளம்பி போனால் தான் கரெக்டாக எனக்கு வந்து அங்கே போயிட்டு நான் திரும்ப நைட்டு ரிட்டர்ன் ஆகிடணும், ஒன் டே தான் அப்படின்றதுனால நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அண்டு கார் வாங்கினதுக்கான மெயின் ரீசனும் இதுதான். ஸோ மோஸ்ட் ஆஃப் எங் நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க கிட்டே போய் நான் ரெண்ட்டுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா ரெண்ட்டு, அதுக்கு டீசல், அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வர செலவு அப்படின்ட்டு கொஞ்சம் எக்ஸஸாக ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ அப்பப்போ ரெண்ட்டு கொடுத்து டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமாக போகலாமா வேணாமான்ற யோசனை கூட அந்த டைமில் வந்துடுது. ஸோ இப்போ ஒரு ஐயாயிரரூபா செலவாகும் அப்படின்னா நம்ம ஒரு ஐயாயிரரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு பத்தாயிரரூபா நமக்கு செலவாகுதே அப்படின்னு யோசனைக்கே நான் வந்து நிறையா தடவை அதை வந்து வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். சரி ஓகே, இப்போ நம்ம நம்மளோட காருன்னா நம்ம ரெண்டாயிரரூபா டீசல் போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு மூணாயிரரூபா மிச்சமாகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதை வந்து நாங்கள் பிளான் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணதே. அண்ட் காலையிலே கிளம்புனதுனால செம்ம பனிமூட்டமாக இருந்துச்சு. அண்டு இன்னும் இயர்லியாக போனால் சுத்தமாக ரோடே பிளாக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ வந்து நல்லா செம்ம குளிருங்க சீரியஸாகவே. அண்ட் காலையிலே சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து அம்மா வந்து பாப்பா பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். மோஸ்ட் ஆஃப் வந்து சாட்டர்டேயில் போகிறதுக்கு பிளான் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டியூஸ்டே அந்த மாதிரி டேஸில் கிளம்புவேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் சண்டே டியூ சாட்டர்டேயில் எங்கேயுமே பிளான் போடாதீங்க, ஏன்னா க்ரௌட் நிறையா இருக்கும். அதனால் அது ஒன்று. அண்ட் என்ன வாங்க போகிறீங்க, எங்கே போகிறீங்கன்றதை முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டேன். ஆனால் அங்கே என்ன வாங்கணும் ஏது வாங்கணும்னு எதுவுமே தெரியல, எந்த கடை எங்கே இருக்குன்னே தெரியல. வெறும் வெறும் ஒரு ஐம்பது புக்கு மட்டும் வாங்கிக்கிட்டு ரிட்டர்ன் வந்த இதெல்லாம் இருக்குது. நிறையா ஃபெயிலியர்ஸ்லாம் இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் பொறுமையாக அதை கற்றுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் போகிற வழியில் நடுவில் ஒரு பிரேக் எடுப்போம். ஒரு செவன் தேர்ட்டி போல் ஏதாவது ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்ப கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக போகிற வழியில் ஒரு ஒரு ஷாப்பில் வந்து நிறுத்தினேன். லாஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நாங்கள் வேறு ஒரு ஷாப்பில் தான் டீ காஃபி குடித்தோம். இந்த தடவை இந்த ஷாப் பார்த்தேன். இந்த ஷாப் பார்த்தோடனே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக ஒரு டீ கடை செட்டப் வெளியே இருக்குது, பட் ஆனால் அது பக்கத்துலேயே அழகாக ஒரு நர்சரி வச்சுருந்தாங்க. நர்சரிக்குள்ளார போனோம் அப்படின்னா நிறையா திங்ஸ் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அப்பயும் ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் தோணுது. பாருங்களேன், உள்ளாரே வந்து நர்சரிக்கு நர்சரியாகவும் ஆச்சு, அது உள்ளார ரெஸ்ட் ரூமும் இருக்குது. ரெஸ்ட் ரூம் உள்ளார இருக்கிறதுனால கண்டிப்பாக உள்ளார வந்து தான் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு தான் உள்ளார போகிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளாரே பார்த்திங்கன்னா சாரீ ஜுவல்லரிஸுக்குன்னு ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காரில் வைக்கிறதுக்கான அழகான திங்ஸு, ஸோ வீட்டில் வைக்கிற டெக்கார் ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ளார வச்சுருந்தாங்க. பட் ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. நான் அது மட்டும் பார்த்துட்டு அண்ட் அங்கே இருக்கிறத மட்டும் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் சப்போஸ் ஒரு ஒரு பொருள் பிடிச்சிருச்சு அப்படின்னா அங்கே கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த ஐடியாவில் தான் அவங்க வச்சுருந்தாங்க.
யூனிக்கான ப்ராடக்ட்லாம் நிறையா இருந்துச்சு. அண்ட் எனக்கு கரெக்டாக இதோட லொக்கேஷன் தெரியல, பட் ஆனால் ஈசிஆரில் தான் இருக்குது. பாஸ் நர்சரியா அதான் நினைக்கிறேன். எஸ், அந்த நர்சரி தான். நான் வந்து ஒரே ஒரு கேரட் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன் காலையில். ஸோ தன்யா அப்பா வந்து ஒரே ஒரு டீ மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படியே நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் என்ன கேட்டால். ஸோ பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ உடனே பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப லேட், நம்ம இதுவே லேட் அதனால். அண்ட் அதோட உள்ளார என்ட்ரி ஆன உடனே பார்த்திங்கன்னா, ஐயோ இந்த ஹோட்டல் பேரே மறந்துட்டேன். ஏன்னா எவ்ரி டே எவ்ரி டைம் நாங்கள் போகிறப்ப ஸோ இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம். ஒரு மினி டிஃபன் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் என்னவோ. ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அதோட கிளம்பணும் அப்படின்னா நமக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஏன்னா நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். நான் போகிற போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாரிஸ் கார்னர் தான். ஸோ அங்கே போனால் தான் எனக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கான பாக்ஸு, அதுக்கப்புறம் புக்கு, அண்ட் இன்னும் என்னென்ன அந்த தோரணம்லாம் செய்கிறதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ உள்ளார போனோம் அப்படின்னா அது அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். ஸோ இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் வந்து ஹிந்துஸ்தான் அவ அவங்களோட கம்பெனி அங்கே தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு தெரு தள்ளணும் அப்படின்னா புக் எல்லாமே கிடைக்கும். இந்த Kanda Sashti book, Velmaral book, so இதெல்லாமே இங்கே இருக்கிற ஒரு புக் ஸ்டாலில் தான் வாங்குவேன். எனக்கு பெருசாக பேர் தெரியல, ஆனால் ஒரு ஒரு தடவையும் போய் போய் கண்டுபிடிப்போம் அங்கங்கே. அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து பேங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே இங்கே பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பீஸ் எதுவுமே தரமாட்டாங்க. வாங்கினா நீங்கள் பல்கான குவான்டிட்டியில் தான் வாங்கணும். ஸோ எல்லாமே நல்லா பல்க் பல்காக தான் வாங்க முடியும். அண்ட் வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுவோம். ஸோ போயிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லா திங்ஸும் அரௌண்ட் ஒரு three o'clock or four ஓ கிளாக்குள்ளார இது எல்லாமே பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சிடும். அண்ட் முக்கியமான விஷயம், சீக்கிரமாக போனால் தான் இங்கே பார்க்கிங் கூட இடம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இடம் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கரெக்டாக அந்த கோர்ட் கிட்ட தான் வந்து பார்க் பண்ணிவிட்டு அதோட எங்கள் ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ போயிட்டு வரும்போது எல்லாமே பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு புக்கு, அவளுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். அண்ட் வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏர்போர்ட் அந்த பக்கம் தான் வந்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஃப்ளைட் வந்து கரெக்டாக லேண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதை பார்த்தோன்னே நான் ஒன்று சொல்லியிருந்தேன், ஸோ இது வரைக்கும் ஃப்ளைட்டில் போனதே கிடையாது, நெக்ஸ்ட்டு பிளான் அப்படின்னா ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்றது தான். ஸோ நிறையா ஆசைப்பட்டோம் அப்படின்னா நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம ஆசை தான் பெருசாக படுறதில்ல. ஸோ நமக்கு இதெல்லாம் வருமா, தேவையா அப்படின்றத யோசிச்சு யோசிச்சே நம்ம நிறையா தடவை நம்ம ஆசையை வந்து தடுத்துடுறோம். ஸோ பெருசாக ஆசைப்படுங்க, அப்போ தான் பெருசாக நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அண்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பிளேட் எல்லாமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்டு மந்த்லி ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வந்து சென்னை அண்ட் இந்த பக்கம் சாரீக்கு போகிறதுனால சேலம், இளம்பிள்ளை அந்த பக்கம் அண்டு நிறைய ட்ராவல்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வர வீடியோவில் ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் உங்க கூட அதெல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். அண்டு இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது என்கொயரி ஆர் பிஸ்னஸ் ஐடியாஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.